Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். எந்த பிரதமர் ஆட்சியில் வாக்குரிமை வயது 18 என நிர்ணயம் செய்யப்பட்டது? எந்த பிரதமர் ஆட்சியில் வாக்குரிமை வயது 18 என நிர்ணயம் செய்யப்பட்டது? கேள்விக்கான options: option A Rajiv Gandhi, option B Jawaharlal Nehru, option C Indira Gandhi, option D Lal Bahadur Shastri. கேள்வி என்னன்றது இன்னொரு முறை பார்த்தலாம். எந்த பிரதமர் ஆட்சியில் வாக்குரிமை வயது 18 என நிர்ணயம் செய்யப்பட்டது? சரியான பதில் ராஜீவ் காந்தி. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அமைச்சரவை குழுவிற்கு தலைமை தாங்குபவர் யார்? அமைச்சரவை குழுவிற்கு தலைமை தாங்குபவர் யார்? ஆப்ஷன் ஏ துணை குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி சபாநாயகர், ஆப்ஷன் சி பிரதமர், ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். அமைச்சரவை குழுவிற்கு தலைமை தாங்குபவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் பிரதமர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி. கடவுளே மன்னரை காப்பாற்றுங்கள், கடவுளே மன்னரை காப்பாற்றுங்கள் என்பது எந்த நாட்டின் தேசிய கீதம்? கடவுளே மன்னரை காப்பாற்றுங்கள் என்பது எந்த நாட்டின் தேசிய கீதம்? France, option B Italy, option C England, option D Japan. கடவுளே மன்னரை காப்பாற்றுங்கள் என்பது எந்த நாட்டின் தேசிய கீதம்? சரியான பதில் ஆப்ஷன் சி இங்கிலாந்து. இன்னைக்கான நான்காவது கேள்வி. இந்திய தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தில் எத்தனை கோடுகள் உள்ளன? இந்திய தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தில் எத்தனை கோடுகள் உள்ளன? ஆப்ஷன் ஏ 25, ஆப்ஷன் பி 24, option C 21, option D 18. இந்திய தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தில் எத்தனை கோடுகள் உள்ளன? கேள்விக்கான சரியான பதில் 24.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. இந்தியாவில் மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? இந்தியாவில் ஒரு மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் பி பிரதமர், ஆப்ஷன் சி மாநில முதலமைச்சர், ஆப்ஷன் டி சட்டமன்ற உறுப்பினர். இந்தியாவில் மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? சரியான பதில் குடியரசுத் தலைவர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஆறாவது கேள்வி. இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு நெருக்கடி நிலையை பற்றி கூறுகிறது? இந்திய அரசியலமைப்பின் எந்த சட்டப்பிரிவு நெருக்கடி நிலையை பற்றி கூறுகிறது? Option A 356, option B 354, option C சட்டப்பிரிவு 351, ஆப்ஷன் டி சட்டப்பிரிவு 358. இந்திய அரசியல் அமைப்பின் எந்த சட்டப்பிரிவு நெருக்கடி நிலையை பற்றி கூறுகிறது? கேள்விக்கான சரியான பதில் 356. அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஏழாவது கேள்வி. இந்திய தேசிய கீதம் எப்போது அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இந்திய தேசிய கீதம் எப்போது அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? Option A 8/8/1942, option B 24/1/1950, option C 15/8/1947, option D 21/1/1950. இந்திய தேசிய கீதம் எப்போது அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? கேள்விக்கான சரியான பதில் 24/1/1950. எட்டாவது கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி. மனிதன் ஒரு சூழ்நிலை கைதி என்று கூறியவர் யார்? மனிதன் ஒரு சூழ்நிலை கைதி என்று கூறியவர் யார்? Option A Thiruvalluvar, option B Walpole, option C Alexander, option D Eliot. ஒரு மனிதன் ஒரு சூழ்நிலை கைதி என கூறியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி எலியாட்.